நிவேதா கண்டிப்பா ரோஜாவை மாற்றிடுவாள், நல்லா பார்த்து கொள்வாள் நம்பினான். அவன் மனபாரம் விலகியது. ரோஜாவை குழந்தைகள் நலன்தான் பெரிதாக தோன்றியது. எப்படியாவது அந்த வாரிசுகளை அவன் அம்மா கையில் பத்திரமாக சேர்த்துடணும்னு துடித்தான். ஆதவன் வீட்டில் இருப்பதை அறிந்து இருவரும் அறைக்குள் முடங்கினர். அறைக்குள் இருந்தாலும் பேசி சிரிக்க என்று அவர்களுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தது. நிவேதா கிளம்புறேன்னு சொன்னாலே ரோஜா சிறு குழந்தை போல அழுக ஆரம்பித்தாள். பட்டம்மா எனக்காக என்று கெஞ்சி இருக்க வைத்தாள். நிவேதா மனதில் இவள் கணவன் இருக்க எதற்கு என் துணை, என்னையும் என் பொண்டாட்டியையும் பிரிச்சிட்டியே என்று ஆதவன் ஏதாவது தப்பா எடுத்துக்கொண்டு சண்டை போடுவான் என்று அவளுக்கு பயம் வேறு. நிவேதா அவர்களுக்காக நான்கு நாள் தங்க ஒத்துக்கொண்டாள். பல மாதங்கள் கழித்து அவளும் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆசையா அரவணைக்க அத்தை, குட்டி போட்ட பூனை போல சுத்தி வந் வரும் ரோஜா என்று பொழுது சந்தோஷமாக கழிந்தது. ஆதவன் அவன் வீட்டில் நிவேதா வந்ததில் இருந்து ரோஜா செயலில் மாற்றம் தெரியவே அதை கெடுக்க அவனுக்கு மனம் இல்லை. வீட்டில் தங்கும் நேரத்தை குறைத்து கொண்டான். வீட்டில் இருந்தாலும் அவர்கள் சிரிப்பு சத்தம் கேட்கும் தொலைவில் ரசித்தான். நிவேதா துரு துருவாக அமர்ந்து கொண்டு ரசிச்சு பேசி அவனை கட்டி போட்டது. அவன் கள்ளத்தனம் அறிந்த நிவேதா அவனையும் உள்ளுக்குள் இழுத்து கொண்டாள். சீட் விளையாட்டு, கேரம், செஸ், ஷட்டில் என்று விளையாடினார்கள். நிவேதா முதலில் அவனிடம் பேச தயங்கினாலும் என்ன செய்திடுவான், அத்தை இருக்கும்போது என்ன செய்திட முடியும்? அது போக ரோஜா அப்பாவாது ஆதவனிடம் இயல்பாக பேசுவான், பழகுவாள் நம்பினாள். ரோஜாவை அருகில் வைத்து கிண்டலில் ஈடுபட்டாள். ரோஜா அவர்கள் இருவரையும் பார்த்து சிரித்து கொண்டு அமர்ந்திருப்பாளே தவிர ஒன்றும் பேச மாட்டாள். ஏதோ சிரிக்கவாது செய்றாளே, பெரிய முன்னேற்றம். மூவரும் சந்தோஷம் கொண்டனர். பட்டம்மா அருகில் இருக்கும் தைரியத்தில் நிவேதா அவனை சில நேரம் மிரட்டவும் செய்தாள். ஆதவன் அலுவலகத்தில் அத்தனை பேரை மிரட்டும் என்னை இப்படி படுத்துறாளே என்று பட்டம்மாவிடம் போலியாக அழுத்து கொண்டான். நிவேதா செய்யும் சேட்டையில் அவள் மீதான கோபத்தை அவனால் இழுத்து பிடித்து வைக்க முடியவில்லை. ஆதவன் அங்கு இருந்தால் எங்கே ஏதாவது எக்கு தப்பா நடந்து மாட்டிக்கொள்வானோன்னு பயந்தான். அதனால் தான் நிவேதா அவன் வீட்டில் தங்க மறுக்கிறாள். அறிந்து குழந்தைக்காகவே ரோஜா சந்தோஷமாக இருக்கணும் என்று முடிவு செய்து பட்டம்மா தடுத்தும் அந்த வாரத்திலேயே நெதர்லாந்து கிளம்பினான். ஒரு வகையில் அதுவே ஆதவனுக்கு நிம்மதி என்று இருந்தது. அங்கு போனவுடன் ராம்கியுடன் நட்பு வைத்துக் கொண்டான். அவன் மூலமா நிவேதா கல்யாணம் ஆன விஷயத்தை அறிய முடியுமான்னு பார்த்தான். ராம்கி சொல்வானா என்று பொறுத்து இருந்து பார்க்கணும். அவன் கழுவும் மீனில் நழுவும் மீனாச்சே. ரோஜா நிலையையும் நிவேதா நிலையையும் பார்த்து பட்டம்மா நிவேதாவை அங்கேயே தங்கும்படி வற்புறுத்தினாள். நெதர்லாந்து சென்ற ஆதவன் திரும்பி வந்தா சரி வராது என்று மறுத்த நிவேதாவிடம் அவன் வரும்போது உன் அப்பார்ட்மெண்ட் போய்க்க அங்கே நீ தனியா தானே இருக்க. இங்க தனியா இருக்கும் ரோஜாக்கு நீ துணையா இருந்தால்தான் ஊருக்குள் நிம்மதியா கிளம்புவேன். உன்னால் தான் அவளை அதட்டி உருட்ட முடியும். நான் மிரட்டினால் உடனே அழுகை. ஏற்கனவே விஷ்ணு இல்லாமல் கஷ்டமா இருக்கு. மாமா மனதளவில் மிகவும் உடைந்து போயிருக்கார். நான் அவரை பார்க்கவா இல்லை இவளை பார்க்கவா? இவனும் எந்நேரமும் வேலை, பாதி நாள் வெளிநாட்டில் இருக்கிறான். என்ன வேலையோ என்று பட்டம்மா குறைப்பட்டு கொண்டாள். நிவேதா, உங்க மகன் வேலைக்காக வெளிநாடு செல்லவில்லை, என்னை பார்த்து பயந்து கிளம்பி விட்டார் என்று அந்த தாயிடம் அவளால் சொல்ல முடியவில்லை. பட்டம்மா நிலையை எண்ணி நிவேதா அங்கு தங்க சரி என்றாள். கலகலப்பாக பேசி ரோஜாவை பிரியமாக பார்த்து கொண்டாள். வீட்டில் இருந்தே ஆதவன் அவளை வேலை பார்க்க சொன்னான். இவனுக்கு இவன் வேலை மட்டுமே முக்கியம் என்று திட்டி இரவு வேளையில் ரோஜா தூங்கின பிறகு வேலையை தொடர்ந்தாள். ரோஜாவுடன் இருந்த நாட்கள் எத்தனை சந்தோஷமாக சென்றது. ரோஜா கூட, நான் அம்மாவா இல்ல நீயா? என்னை போலவே என் குழந்தையும் உன் குரல் கேட்டா சும்மா இருப்பதில்லை. எத்தனை துடியா சந்தோஷமா உருண்டுகிட்டு இருக்கான் பாரு என்று வயிற்றில் குழந்தை அசைவை ஆசையாக பகிர்வாள். பெத்து எடுத்தவுடன் உன் கையில கொடுத்துடுறேன், நீயே வளர்த்துக்கொள். உன்னால் மட்டும்தான் அக்கறையா பாசமா பார்த்துக்க முடியும். அம்மாவா இருந்து பார்த்து கொள்வாயா? எதற்காக அப்படி சொல்கிறாள்? என்ன கேள்விரோ? சந்தோஷமா செய்வேன். உனக்காக, என் செல்லத்துக்காக கண்டிப்பா செய்வேன். நீ ஒழுங்கா சாப்பிடுவதில்லைன்னு சொல்லி அத்தை ஒரே புலம்பல். நேர நேரத்துக்கு சாப்பிட்டால்தான் குழந்தை ஆரோக்கியமா வளரும். அத்தா ஊரில் இல்லாத ஏக்கமா? உடனே போன் செய்து வர சொல்லு. உனக்கு அவரை முடிந்து வைத்துக் கொள்ள தெரியவில்லை. பெட்டியை தூக்கினவுடன் சண்டை போட வேண்டாமா? ரோஜா அழுகையுடன், நான் போன் செய்தாலும் திரும்பி வர முடியாத தூரத்தில் இருக்கிறாரே, நான் தான் சீக்கிரம் போகணும் என்று கண்களில் கண்ணீருடன் பேசினதை கேட்டு, அசடே, அத்தா வேலையை பற்றி உனக்கு தெரியாதா? இப்ப முடியவில்லை என்றாலும் இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போறாரு. நெதர்லாந்து என்ன சந்திர மண்டலத்துல இருக்கு? இதற்கு எதுக்கு அழுக? குட்டி பிறக்கும் வரைதான் இந்த பிரிவு எல்லாம். அப்புறம் பாரு, உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டார் என்று சமாதானம் செய்து பிரியமா பார்த்து கொண்டாள். நிவேதா ரோஜாவிடம், அது என்ன மாற்றி மாற்றி பேசுறா? உனக்கு பெண் வேண்டுமா இல்ல உன்னவர் போல மகன் வேணுமா? அதுவரை சோகமாக இருந்த ரோஜா ஆசையாக, மகன் என்றால் அவரை போல இருப்பானா? அப்ப எனக்கு பையன்தான் வேண்டும். அவர் இல்லாத குறையை இவனே பார்த்து கழித்துக் கொள்வேன். வயிற்றை தடவி, மகன் தானே நித்து, அவரை போல துரு துருன்னு இருப்பானா? இவனை பார்க்க அவர் இல்லையே, நான் மட்டும் பார்த்து என்ன செய்ய போறேன்? எனக்கு அவர்தான் வேண்டும்.
அவருக்கு குழந்தை என்றால் எத்தனை பிரியம் தெரியுமா? என்னிடம் காதலை சொல்லும் முன்பே அவருக்கு குறைந்தது பத்து குழந்தையாவது பெத்து தரணும்னு கண்டிஷன். நான் சம்மதம் சொன்னால்தான் கல்யாணம் செய்து கொள்வேன்னு சொன்னாரு தெரியுமா? நான் கூட முதலில் விளையாட்டுக்கு சொல்றாருன்னு என்று தான் நினைத்தேன். ஆனா உண்மையாதான் கேட்டாரு என்று ரோஜா கண்கள் கலங்கியது. ரோஜா அத்தானை ரொம்ப மிஸ் செய்யறா. இது ஏன் அவருக்கு புரிய மாட்டேங்குது? அங்கிருந்து செய்யும் வேலையை இங்கேயே பார்க்கலாமே. முகில் கூட இருக்க எதற்கு இவர் போக வேண்டும்? ரோஜா பத்து குழந்தைகள் சொல்ல விஷ்ணு அத்தையிடம் இதே போல பத்து குழந்தை வேண்டும் சொன்னதை சொன்னாங்களே. அண்ணனுக்கும் தம்பிக்கும் எதில் ஒத்து போகுதோ இல்லையோ, இதில் ஒற்றுமையை பாரு, பாராட்டியே தீரணும். நீதான் போட்டி போட்டு ஜனத்தொகையை பெருக்குவதில் எத்தனை சந்தோஷம். இந்நேரம் விஷ்ணு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். என்ன சமாதானம் சொல்லியும் நிவேதாவால் வருந்தாமல் இருக்க முடியவில்லை. எப்படியோ அத்தா ஆசைப்பட்டது போல எடுத்த எடுப்பில் ரெட்ட குழந்தை. இந்த ரேஞ்சில் போனா ஒரு நாலு அட்டம்ப்ட் தான் அத்தான் ஆசை நிறைவேறிடும். ஆதவன் அத்தான் மீது ரோஜா உயிரையே வைத்திருக்க அன்று அலுவலகத்தில் என்னிடம் எதற்காக அப்படி நடந்து கொண்டார்? அன்று நடந்ததை நினைத்தால் அப்பொழுது அவளுக்கு கோபம்தான். எனக்குன்னு நேரம் வராமலா போயிடும், அப்ப பாத்துக்கிறேன். நிவேதா ரோஜா கண்களை துடைத்தபடி, என் செல்லத்தை பசல நோய் வாட்டுதுன்னு நினைக்கிறேன். இப்பவே அத்தானை கிளம்பி வர சொல்லலாமா? வேண்டும் என்றால் சொல்லு, உனக்காக காதை பிடித்து திருகி சண்டை போடுறேன், தோப்புக்காரணம் போட சொல்லலாமா? ரோஜா கண்களில் கண்ணீர் வழிய அப்படியே அமர்ந்து விட்டாள். நிவேதா வருத்தமாக, இப்படி நிலை இல்லாமல் இருந்தால் என்ன ஆச்சு? அத்தானுக்கும் இவளுக்கும் ஏதாவது சண்டையா? அவள் தான் தேவையில்லாததை யோசித்து குழம்புறாளோ என்று நிவேதா சந்தேகப்படுவதை கைவிட்டாள். இந்த நேரத்தில் உடம்பும் மனமும் பலவீனமாக இருக்கும்னு மருத்துவர்கள் சொன்னார்களே, அதனால் தான் இப்படியா? என்னதான் ரோஜா நிவேதா முன்பு இயல்பா இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் என் நோய் எதையோ இழந்தது போலவே இருந்தாள். என்ன பேசினாலும் அவளால் வாயால் எதையும் அறிய முடியவில்லை. பட்டம்மாவால் விஷ்ணு பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. எந்த சமையல் வேலை செய்தாலும் அவளுக்கு விஷ்ணு ஞாபகம் வந்தது. பெற்ற தாய் அல்லவா? ரோஜா நிலையை கண்டு நிவேதா யோசனையாக, நானும் அத்தையும் விஷ்ணு பற்றி பேசினாலே உடைந்து அழுகிறாளே, இவள் சித்தி வள்ளி பேசி மட்டம் தட்டியே இவளுக்கு தாழ்வு உணர்ச்சி வந்துவிட்டது. நடப்பது நடந்தது எல்லாம் இவளால் தான் என்று தேவையில்லாமல் குழம்பிக் கொள்கிறாள். முதலில் இந்த எண்ணத்திலிருந்து இவளை வெளிக்கொண்டு வரணும். இதே நிலை தொடர விடக்கூடாது. என்ன செய்ய? அத்தானை சீக்கிரம் வர சொல்லணும். பொண்டாட்டி குழந்தைய விட்டு அப்படி என்ன சம்பாதிக்க வேண்டிய அவசியம்? கர்ப்ப காலத்தில் தாய் அன்பு அல்லது கணவர் அன்புக்காக ஏங்குபவர்கள் என்று படித்திருக்கிறேனே. அம்மா அன்பு வாய்ப்பில்லை. அத்தை என்னதான் பிரியமா பார்த்து கொண்டாலும் இவள் ஒட்டுவது இல்லையே.
அத்தான் கொஞ்சம் இவளை கண்டு கொண்டால் தான் என்ன என்று தோழியை அளவைக்கும் ஆதவன் மீது திரும்பியது கோபம். அவள் பாட்டியை வர சொல்லலாமா? நான் இருப்பதால் தான் கிளம்பினார். நான் கிளம்பிட்டா திரும்ப வந்துருவாரோ? என்னதான் ரோஜாக்காக அத்தைக்காக என்று அங்க தங்கினாலும் அங்க இருப்பது முறையில்லையே. நிவேதா தனிமையில் யோசிக்க அவளுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. பலமுறை ரோஜா ஆதவனை பற்றி தான் பேசுகிறாளா சந்தேகம். அவன் இங்கு இருந்தவரை இருவரும் அப்படி ஒன்றும் கொஞ்சி குழாவி கொண்டது இல்லை. அவள் பார்த்தவரை அவன் இருக்கும் திசை பக்கம் கூட ரோஜா சென்றது இல்லை. படுக்கையும் அறையும் தனித்தனிதான். ஆனால் குட்டி காதலித்தவர்கள் என்றால் இப்படியா இருப்பார்கள்? அங்கேயும் சந்தேகம். ரோஜா நிலையை நினைக்க அவளுக்கு மண்டை வெடித்துவிட போல இருந்தது. நிவேதாக்கு ஆரம்பத்தில் இருந்தே ரோஜா எதையோ மறைப்பது போலவே இருந்தது. என்ன கேட்டும் பதில் இல்லை. இவர்களுக்கு எல்லாம் தாம்பத்தியம் குழந்தை மட்டும்தான் வாழ்க்கையா? அதற்கு மட்டுமா கல்யாணம்? கணவன் மனைவிக்குள் புரிதல், அன்பு, பாசம் இல்லாமல் என்ன வாழ்க்கை? ஆடு மாடு கூட தான் குட்டி போடுது. அதுங்களும் நமக்கும் என்ன வித்தியாசம்? ரோஜா பேசவில்லை என்றால் ஆதவன் அத்தானாவது இவளுடன் பிரியமா பேசி பழகலாம். வெளிநாட்டில் இருந்தால் என்ன? பொண்டாட்டி குழந்தைக்கு நேரத்தை ஒதுக்கலாமே. இஸ்ரோ தலைவரும் நினைப்பு ராக்கெட் லான்ச் செய்வது நின்று போயிடும். இவர் அங்கு கிழிக்கும் லட்சணம் தெரியாதா என்ன? என்னிடம் அலுவலக விஷயமா பத்து முறை பேசுறானே. இதை செய்யாத, அந்த ரிப்போர்ட் என்ன ஆச்சு, ஏன் லேட், சொன்ன நேரத்தில் முடிக்காமல் அப்படி என்ன வேலை, கோவப்பட சொல்லு, சந்தோஷமா செய்வார். சரியான சூரியன். அத்தை ஆதவன் என்று பொருத்தமான பேர் தான் வச்சிருக்காங்க. எந்நேரமும் காய்ந்து கொண்டே இருந்தால் யார் பொறுத்து கொள்வார்? இவனிடம் வேலை செய்தே ஆகணும் என்ற அவசியம் இல்லை. ஆனா ரோஜா இவருடன் தானே வாழ்ந்தாகணும். இப்படியே பேசாமல் இருக்க முடியுமா? இவர்கள் நடுவில் என்ன சண்டை இருந்தாலும் அட்லீஸ்ட் குழந்தைக்காக சமரசமா போகலாமே. ரோஜா சந்தோஷம் ஒன்றே முக்கியம் என்று அவளால் முடிந்ததை செய்தாள். ரோஜா எதிலும் பிடிப்பில்லாமல் இருந்ததால் தினமும் குழந்தைக்கு கதை சொல்வது, அதனுடன் பேசுவது, நல்லா பாட்டு கேட்க வைப்பது, வாக்கிங் அழைத்து செல்வது என்று எல்லாவற்றையும் பொறுப்பாக செய்தாள். யோகா பயிற்சியில் சேர சொன்னால் ரோஜா உடல்நிலை பற்றி ஆதவன் நிவேதாவிடமே கேட்டுக்கொண்டான். ஒரு முறை கோபத்தில், எதுக்கு என்னிடம் கேட்கிறீங்க, உங்க பொண்டாட்டியிடம் கேட்க வேண்டியது தானே என்ற போது அவன் கூலாக, அவளிடம் தானே கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். அவன் பதிலில் நிவேதாக்கு வியர்த்து கை சில்லிட்டுறது. நான் போனில் பேசுவதால் ரோஜாவுடன் ஸ்கைப் பேசி கொண்டு இருக்கிறாரோ என்று அவளுக்கு சந்தேகம். அப்பொழுது ரோஜாவும் அறையில் யாருடனோ பேசிக் கொண்டு இருந்தாள். சரிதான், எனக்கு தான் தேவையில்லாத கற்பனை என்று அவள் தலையில் குட்டி கொண்டாள். நிவேதா என்ன சொல்லியும் ஆதவன் நெதர்லாந்தில் இருந்து திரும்பவே இல்லை. வேலையை காரணம் காட்டி அங்கேயே தங்கிவிட்டான். இங்கே அவளால் ரோஜாவை தனியாக விட்டு நகர முடியவில்லை. அவள் அப்பா கேட்டபோது அவள் வீட்டில் இருப்பதாக தான் தெரிவித்தாள்.
மாதவன் ஊரில் இல்லாததை அறிந்து வீராசாமி மிகவும் கோபம் அடைந்தார். இவன் சம்பாதித்து தான் இங்க வந்து கொட்டணும்னு என்று அவசியம் இல்லையே. நான் அத்தனை தடவை சொன்ன பிறகும் வெளிநாடு கிளம்பி போனால் என்ன அர்த்தம்? மாசமா இருப்பவளை விட்டு அங்க என்ன வேலை? என் மருமகளை நம்ம ஊருக்கே அழைத்து வந்துடலாம். வளக்காப்பு அவன் கண்டிப்பா வந்து ஆகணும். சத்தம் போட்டார். பட்டம்மா பதில் சொல்ல முடியாமல் திணறினாள். நீ கொடுக்கும் இடம்தான் என்று எப்பொழுதும் போல பட்டம்மாவே பேசினார். ஒன்பதாவது மாதத்தில் வளக்காப்பு என்று முடிவு செய்தனர். ரோஜாவை பயணம் செய்யக்கூடாது என்றதால் ஊரில் இருந்து அனைவரும் பெங்களூரு செல்ல என்று முடிவானது. பல நாள் கழித்து அந்த வீட்டில் நல்ல விசேஷம் நடக்கப் போகுது என்று அனைவருக்கும் மகிழ்ச்சி.